தோவாழை கூற்றம், மருங்கூர் கூற்றம், பொன்மனை கூற்றம், அருவிக்கரை கூற்றம், பாகோட்டு கூற்றம் ஆகிய 5 பெருங்கூற்றங்களாக நாஞ்சிற் புறத்தாய நாடு பிரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு கூற்றத்துக்கும் இராஜ பிரதிநிதியாக ஒரு தலைமகன் நியமிக்கப்பட்டிருந்தான். இந்த கூற்றத் தலைவர்களின் தொகுதிக்கு நாஞ்சில் நாட்டு மகாசபை என்று பெயர். இந்த மகாசபையின் மந்திராலோசனைத் தலைவராக அறிவினும் திருவினும் ஒழுக்கத்தினும் வயதினும் மூத்த சான்றோர் ஒருவரை பாண்டிய மன்னன்தானே தேர்ந்தெடுத்து நியமிப்பது வழக்கம். அவருக்கு புறத்தாய நாட்டு மகாமண்டலேசுவரர் என்று பெயர். திரிபுவன சக்கரவர்த்திகளாகிய பராந்தக பாண்டியர் நாஞ்சில் நாட்டு மகாமண்டலேசுவரராக இடையாற்றுமங்கலம் நம்பியை நியமித்தார். சோழன் படையெடுத்த அந்த பயங்கரமான சூழ்நிலையின் போதும் மகாராணியாரை தென்பாண்டி நாட்டுக்கு அழைத்து வந்து புறத்தாய நாட்டுக் கோட்டையில் இருக்கச் செய்தது இடையாற்றுமங்கலம் நம்பி அவர்களே. கன்னியாகுமரி கோவிலிலிருந்து மகாராணியார், அதங்கோட்டாசிரியர், பவழக்கனிவாயர், பகவதி, விலாசினி எல்லோரையும் பரிவாரங்களோடு அரண்மனைக்கு அனுப்பிவிட்டு தப்பிச் சென்ற ஓற்றனைத் தேடி பாறை இடுக்குகளிலும் கடலோரத்து இடங்களிலும் கோவிலைச் சுற்றியும் தேடினான். மேலும் தேடும் முயற்சியை கைவிட்டுவிட்டு இடையாற்றுமங்கலம் புறப்பட்டான் வல்லாளதேவன். தன்னோடு இருந்த வீரர்களை மகாசபையின் 5 கூற்றத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் தனித்தனியே மறுநாள் கூடும் சபையைப் பற்றிய செய்தியைத் தெரிவிக்குமாறு இரவோடிரவாக அங்கிருந்தே குதிரைகளில் அனுப்பினான். பரளியாரும் புத்தனாரும் கடலோடு கலக்கும் சங்கம முகத்துவாரத்துக்கு முன்னால் தனித்தனியே விலகிப் பிரிந்து ஒரு சிறிய அழகான தீவை உண்டாக்கியிருக்கின்றன. அதுவே இடையாற்று மங்கலம். நடுயாமத்தில் இடையாற்று மங்கலத்துக்குச் செல்லும் சாலையில் தளபதி வல்லாளதேவனின் குதிரை 4 கால் பாய்ச்சலில் பறந்து கொண்டிருந்தது. மண்டலேசுவரரின் மாளிகைக்குத் தென்புறம் பரளியாற்றின் கரைக்கு வந்து சேர்ந்தான் தளபதி. குதிரையை ஆலமரத்தின் வேரில் கட்டிவிட்டு கரையோரமாக நடந்து மாளிகைக்கு தோணிவிடும் துறைக்கு வந்தான். தோணித்துறையை நெருங்கியபோது தோணி அக்கரைக்குப் புறப்படுவதற்கு தயாராக இருந்தது. தளபதியால் தன் கண்களையே நம்ப முடியவில்லை. யாரைத் தேடி வந்தானோ அந்த இடையாற்று மங்கலம் நம்பியே படகில் உட்கார்ந்திருந்தார். அவரோடு அவருடைய திருக்குமாரியாகிய குழல்வாய்மொழி நாச்சியாரும் ஒரு வாலிபத் துறவியும் படகில் அமர்ந்திருந்தனர். தளபதியின் உருவத்தை கரையின் மேல் கண்டதும் தோணி நின்றது. யாரது கரையில் வந்து நிற்பது என்று கூச்சலிட்டான் அம்பலவன் வேளான். மகாமண்டலேசுவரருக்கு தளபதி வல்லாளதேவனின் வணக்கங்கள். மகாராணியார் ஓர் அவசர காரியமாக அனுப்பி வைத்தார்கள் என்று கூறினான் தளபதி. சரியான சமயத்துக்குத்தான் வந்தாய். வா, நீயும் படகில் ஏறிக்கொள். மாளிகையில் போய் பேசிக்கொள்ளலாம் என்றார் இடையாற்றுமங்கலம் நம்பி.